அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஜெலன்ஸ்கியோட பிடிவாதம் ஆல்மோஸ்ட் நாட்டையே இழக்கப் போகிறார் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று முறை பேசிட்டார். செய்தியாளர்கள் சந்திப்பு, தனிப்பட்ட முறையில் மியாமியில் ஒரு டைம் பேசும்போது இன்னொரு தடவையும் அவர் மூன்று முறையும் பிரதானமாக அவங்க நாட்டு விஷயத்தை விட இங்கே உக்ரைனை பற்றியும் ஜெலன்ஸ்கி பற்றியும் தான் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ இங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, ஐரோப்பா நாடுகள் ஓடி வந்து சும்மா கையை முறிக்கிற நாங்கள் இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கே டமான்னு ஒரு வேட்டை வச்சுட்டாங்க. நாங்கள் நேட்டோ ட்ரிப்பு பாதிக்கு மேலே நாங்கள் கிளப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. ஸோ பெரிய சம்பவம். ஐரோப்பா நாடே கொஞ்சம் டேஞ்சரில் தான் இருக்குது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் முழுமையாக ரஷ்யா பக்கம் சாஞ்சிட்டார் அப்படின்றதுல நல்லா தெள்ள தெளிவாக தெரியும். அதை தாண்டி இரண்டாவது சம்பவம் காசா இஸ்ரேல். ஸோ இறந்த உடல்கள் நான்கு உடல்களை வந்து இஸ்ரேலுக்கு சப்மிட் பண்ணாங்க. அப்படி சப்மிட் பண்ணும்போது அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, இஸ்ரேல் வந்து புதுசாக மறுபடியும் ஒரு சூழலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வீடியோ போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ட்ரம்ப் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றத நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனல்லே நம்ம தெளிவாக நம்ம போட்டிருந்தோம் ஓவராலாகவே. மறுபடியும் அவர் இரண்டாவது தடவை வந்து கன்க்ளூஷனாக ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருந்தாரு. இந்த வார் வந்து இந்த இயருக்குள்ளே முடிக்க விரும்புகிறேன், நான் அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வரணும்னு விரும்புகிறேன். அப்படி இல்லைன்னா மூன்றாம் உலக யுத்தத்தை வந்து யார் தாங்கிறது, யாரும் தாங்க மாட்டாங்க. அந்த பொருளாதார இழப்புகளை யார் சந்திப்பது, அதனால் அது ஒருபொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு நீங்களே பாருங்கள். உக்ரைன் வந்து ப்ரோக் த அக்ரிமெண்ட், எங்ககிட்ட ரேர் எர்த் எலிமெண்ட்டுக்கு கையெழுத்து போடுறேன்னு சொன்னாங்க, ஆனால் போடல. ஜெலன்ஸ்கி வந்து எலெக்ஷனை நடத்தணும்னு சொல்கிறோம், ஆனால் ரெஃப்யூஸ் பண்ணுறாரு, நடத்த மாட்டேன்றாரு. ரஷ்யா வந்து ஒரு ஒன்பது லட்சம் வீரர்கள் இழந்திருப்பாங்க, உக்ரைன் ஒரு ஏழு லட்சம் வீரர்கள் இழந்திருப்பாங்க. உக்ரைனுக்கு அவங்க இழந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். யூஎஸ் ரஷ்யா டாக்ஸ் வந்து சவுதி அரேபியா வந்து ஒரு பிக் ஸ்டெப்பு, மிகப்பெரிய ஒரு ஸ்டெப் அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறோம். The president of Ukraine job and divided Ukraine, நல்ல வேலை செஞ்சு உக்ரைனை வந்து தனிப்பட்ட முறையில் பிரித்து வச்சிருக்கிறார். இந்த war in Ukraine cannot end without the U S. எங்கள் நாங்கள் இல்லாமல் இந்த யுத்தம் வந்து முடிவு பெறாது, நாங்கள் தான் அதை அமைதி கொண்டு வருவோம். ஸோ இது ஒரு ஹிஸ்டரி அஸ் எ பீஸ் மேக்கர், இது ஒரு வரலாற்று நாங்கள் வந்து உருவாக்குறோன்னு சொல்லிட்டாங்க. நோபடி பெனிஃபிட்ஸ், உலக வாரம் மூன்று வந்தது அப்படின்னா யாருக்கும் பெனிஃபிட் கிடையாது. அப்புறம் we are not away for from it அப்படின்னு அவர் இப்போ சொல்லியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அவர் ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் சொன்னார்.
மேக் it fast, சீக்கிரமாக போர் நிறுத்துகிற வழியை பாரு, இல்லைன்னா நீ நாட்டையே இழந்துடுவ, உங்கள் நாடே காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்ம இதை இரண்டு மூணு ஆங்கிளில் பிரிச்சிடலாம். அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி நீ ரொம்ப பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னா நான் பாட்டு ஒதுங்கி போயிட்டேன் அப்படின்னா இருக்கிற நாட்டை இழந்துட்டு போயிடும். ஒன்று, இப்பயே பேசுகிறேன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே நாங்கள் கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறோம். அதையும் மீறி நீ பிடிவாதமாக இருந்தோம் அப்படின்னா இருக்கிறதும் போயிடும், நாட்டையே இழந்துடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வார்னிங் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, உக்ரைன் தரப்பில் வந்து ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா இன்னொரு விஷயத்தை கூட ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருந்தார். ஏன்னா ட்ரம்ப்போட ட்ரெஸரி ஹெட் வந்து பெசன்ட் அவர்கள் வந்து போயிருந்தார். மியூனிச் மாநாட்டில் கலந்துக்கும் போது நல்லா பேசினார். நான் கண்டிப்பாக சைன் பண்ணுறேன், நாங்கள் உக்ரைனில் வந்து சைன் பண்ணிடுறேன், இங்கே பண்ணட்டுமா உக்ரைனில் பண்ணட்டுமான்னு கேட்டாராம். சரி, நீங்கள் உக்ரைனில் கூட வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க உக்ரைனுக்கு போனாங்களாம். உக்ரைன் போகும்போது ரொம்ப நீண்ட நெடிய பயணமா பெசன்ட் அவர்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பி அங்கே வந்ததுக்கப்புறம் அவர் அவர் வரவே இல்லை. அவர் வராமல் அவருடைய ஃபினான்ஸ் செக்டர் தான் வந்தாங்க. என்ன அவர் களைப்பாக்குறார், தூங்கிட்டு இருக்கிறான்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு ட்ரம்ப் சார் நிர்வாகம் சார்பாகவும் அவங்க ட்ரெஸரி ஹெட்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. ஸ்லீப்பி ஸ்லீப்பின்னா அவர் ஜெலன்ஸ்கியே சொல்கிறாங்க, ஏதாவது கோயிங் டு ஸ்லீப்பிங்ன்ற மாதிரிலாம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதற்கு மறுபடியும் உக்ரைன் தரப்பில் திருந்துறாங்களான்னா திருந்தப்பாடு இல்லை. எகைன் எகைன் வந்து ஃபால்ஸ் ப்ரோபகண்டா வந்து பரப்புறாங்கன்னாங்க. நேற்று தான் நேற்று ரஷ்யா சாரி இந்த பக்கம் அமெரிக்கா தரப்பில் ஃபால்ஸ் ப்ரோபகண்டா பரப்புறாரு, ஒரு தவறான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, ரஷ்யா சொல்கிற ஃபேக் நியூஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்றதுக்காக தான் அமெரிக்கா தரப்பில் சரியான காண்டாகிட்டாங்க. வகுந்துரும் வகுந்துன்ற மாதிரி வந்து சொல்கிறார். சாரி, நேற்றே ஒருத்தர் கேட்டீங்க, என்னங்க வகுந்துருவேன் அப்படின்னா ஏதோ ஒரு படத்தில் பார்த்துங்க அந்த டைலாக்கை முழுசாக காலி பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான இன்னொரு டைலாக் அது. அது ஏதோ ஃப்ளோவில் வாயில் ஒட்டிக்கிச்சு போல் அந்த வார்த்தை வருது. ஸோ ரொம்ப ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கைகள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க உக்ரைன் சார்பாக. அவங்களுடைய துணை அதிபரில் தொடங்கி எல்லாருமே உக்ரைனுக்கு கடுமையான வார்த்தைகளும் எச்சரிக்கைகளும் தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு கூட சொன்னாங்க. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுடைய எம்பசி முன்னாடி வந்து பெருசாக நாங்கள் போராட்டம் பண்ணி சாதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கொண்டு வந்து நின்றுருக்கிறதே ஒரு பத்து பேர். இந்த பத்து பேர் தான் வந்து அமெரிக்காவோட எம்பசி முன்னாடி போராட்டம் பண்ணுறீங்களா? சரி, இவர் தான் அப்படின்னா அங்கே உக்ரைனுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரொம்ப யுனைடெடாக இருக்கோம், இப்போ எங்களுக்கு ஐரோப்பா சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால எங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாது, இது முன்பு இல்லாத அளவுக்கான ஒற்றுமையை காட்டுகிறது, இனி நாங்கள் ஐரோப்பாவை காப்பாற்ற வேண்டியது எங்கள் சூழ்நிலை தான்ற மாதிரி மறுபடியும் அந்த பழைய கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஜெலன்ஸ்கி சார்பாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்கல்ல, நாங்கள் எங்கள் சொந்த காலில் தான் வலுவாக நிற்கிறோம், உக்ரைனின் ஒற்றுமையும் எங்கள் தைரியம் எப்பொழுதும் எங்கள் துணையாக இருக்கும், ஐரோப்பாவின் ஒற்றுமை மற்றும் அமெரிக்கானுடைய நடைமுறைவாதத்தை, நடைமுறைவாதம்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில விஷயங்களை நாங்கள் எண்ணி ஃபீல் பண்ணுறோமா சொல்லியிருக்காங்க.
எங்களை போலவே அமெரிக்காவிற்கும் வெற்றி தேவை. ஏன்னா ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் அவங்களுக்கு வெற்றி தேவை. ரஷ்யாவை எதிர்த்து அவங்க நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ட்ரம்ப் வந்து போருக்கு விரைவான தீர்வும் அழுத்தமும் கொடுக்கிறார். இராணுவ சட்டத்தின் கீழ் உக்ரைன் தேர்தல் இல்லாத இல்லாததை கேள்விக்குறியாக்குகிறார். மேலும் உக்ரைனை மீண்டும் கட்டி எழுப்ப உதவும் கனிம ஒப்பந்தங்களை ஒப்பந்தத்தை ஆராய்கிறார். அதாவது இந்த கனிம ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆராய்ந்து எங்ககிட்ட கையெழுத்து போடுங்கன்னு கேட்கிறாரு. ஆனா எங்க நாங்க கட்டி எழுப்ப வேண்டிய மிகப்பெரிய சொத்தே அதுதான், அதையெல்லாம் ஆராயிறாரு. அப்படின்னும் போது நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, எனியோ எங்களுக்கு ஐரோப்பா இருக்கிறது, இனி ஐரோப்பாவின் ரட்சகர் என்னை காப்பாற்றுவாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க அமெரிக்காவை டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வேற வழி டைரக்டா எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப சீக்கிரமா முடிச்சிருவாங்க அமெரிக்காவை எதிர்த்துட்டாங்க அப்படின்னா. ஏன்னா இன்று என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப்போடைய சோசியல் ட்ரூத் வெப்சைட்டை ஒட்டுமொத்தமாக பிளாக் பண்ணிட்டாங்க. உக்ரைனுக்குள்ள எங்கேயுமே ஓப்பன் ஆகாத மாதிரி பிளாக் பண்றாங்க. அப்ப என்ன நம்ம இந்த உலகத்துல புரிஞ்சுக்கலாம், உக்ரைன் என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்கன்னா, இனி ட்ரம்ப்போட ஸ்பீச் எங்க நாட்டுக்குள்ள எடுபடாது, அவர் பேசினார்னாவே நாங்கள் பிளாக் பண்ணுவோன்ற மாதிரி தைரியமா மிரட்ட வந்துட்டாங்க. அதனால தான் அமெரிக்காவுடைய நேஷனல் செக்ரட்டரியினுடைய அட்வைசர் மைக் வால்டர்ஸ் அவர்கள் வந்து லாட் ஆஃப் ஃப்ராக்ஸ்ட்ரேஷன், அதாவது நிறைய பணி சுமைகளையும் தாண்டி நாங்கள் இந்த வாரம் நிறுத்தணும்னு வரும்போது அந்த ஒத்துழைப்புகள் அப்படின்றது வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உக்ரைன் வந்து டோனை டவுன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை டவுன் பண்ணணும், இல்லை அப்படின்னா அது நாங்கள் எங்கள் கையில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏதோ உங்க ஐரோப்பாவை நம்பி பெருசாக இருக்கீங்க, ஐரோப்பாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதே நாங்கள் தான், நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கலன்னா ஒன்றுமே இல்லை அவங்க கிட்ட, அவங்க எங்கே வந்து உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்க போகிறாங்க, எப்படி வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க, வந்து அமைதியில் சைன் பண்ணுற வழியை பாரு உக்ரைன், ஏதோ அவங்க வந்து சொல்லிட்டாங்களாம் நீங்கள் வந்து காப்பாற்றிடுவாங்களா அப்படின்னா நாங்கள் இல்லாமல் அவங்க இல்லை, நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கலாம் ஒன்றுமே இல்லைன்றாங்க. அது ஐரோப்பாவே உணர்ந்திருக்கும். ஐரோப்பா தினந்தோறும் சொல்லப்படுகிற விஷயங்கள் அதே தான். ஐரோப்பா நாடுகள் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக தயாரிக்கிற ஆயுதங்களை ரஷ்யா ஒரு நாளில் தயாரிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக்கு மீதி ஆயுதங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வச்சு பெருசாக நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா கூட அதிகபட்சம் உங்களால் ஆறு மாதம் தாக்கு பிடிக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் கையை கட்டி சரண்டர் ஆகிடுவீங்க. அதையும் பார்த்துக்கோங்க, இருக்கிறதும் போயிடுச்சு அப்படின்னா அது காலி ஆகிடுவாங்க. ஏன் இவ்வளோ ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னாங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் என்ன இன்னைக்கு பிளான் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கீழே லைன்லாம் போட்டிருக்கும் பார்த்தியா, இங்கெல்லாம் உக்ரைன் படைகளை நிறுத்துறாங்களாம். சரி, மேலே அந்த மூணு டாட் ப்ளூ கலர் இருக்குல்ல, இங்கே இவங்க பிரான்ஸினுடைய படையும் இவங்க யூகேனுடைய படையும் நிறுத்த போகிறாங்களாம். மீதி யார் யார் அனுப்புகிறாங்களோ அவங்களோட படைகள் ஒரு முப்பதாயிரம் பேர் வரைக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சப்போஸ் நாளைக்கு ரஷ்யா உள்ளே வந்தாலும் உக்ரைன் முதல்ல தா தா தாக்குதல் நடத்தும், அதுக்கப்புறம் பின்னாடி இது நம்ம முடிச்சுக்கலாம் கதைன்றாங்க. சப்போஸ் மேலேருந்து நுழைஞ்சா என்ன பண்ணுவாங்க, அது ஒரு டவுட்டாக இருக்குது. சரி, இவங்களுடைய திட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கிறதுனால இன்னைக்கு இன்னொரு ஒன்றுமே வச்சுட்டாங்க. அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஹெக்ஸத் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதற்கு முன்பு எட்நூத்தி ஐம்பது பில்லியன் பக்கம் டிஃபென்ஸுக்கான பட்ஜெட் ஒதுக்குனாங்க, ஆனால் நாங்கள் ஐநூறு பில்லியனில் முடிக்கலான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் சீனாக்கிட்டே பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், ரஷ்யாக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம். அணு ஆயுதங்களை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இந்த பூ உலகில் அமைதி மலர்வதற்காக, பூ மலர்கின்ற சத்தத்தை மக்கள் உணர்வதற்காக ஆயுதங்கள் உற்பத்தியை குறைக்க வேண்டும், அணு ஆயுதங்களின் உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நான் பட்ஜெட்டை குறைக்க ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதில் இன்னொரு வார்த்தையை ரொம்ப ரொம்ப அடக்கம், தேவையில்லாத இடங்களில் எங்களது வீரர்களை நிறுத்தி தேவையில்லாத செலவுகளை நாங்கள் குறைக்க விரும்புகிறோம், குறிப்பாக ஐரோப்பா. அந்த வார்த்தையை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐரோப்பாவிலிருந்து நாங்கள் எங்களுடைய வீரர்களை வெளியேற்ற விரும்புகிறோம்ட்டாங்க. அது எவ்வளோன்னா அவங்க சொல்லலை. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்ட நேட்டோனுடைய வீரர்கள் அதிக அளவுக்கு தான் இன்ன வரைக்கும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய வீரர்கள் அந்த கணக்குப்படி ஒரு லட்சம் வீரர்கள் இப்போ நிலைமைக்கு ஐரோப்பாவில் இருக்காங்க. எவ்வளோ? ஒரு லட்சம் வீரர்கள் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எஸ்டோனியா பாருங்க. எஸ்டோனியாவில் அலைடு ட்ரூப் அப்படின்னா அமெரிக்காவோட வீரர்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. எஸ்டோனியாவும் அதை சார்ந்த யூகே மற்ற வீரர்கள், பிரான்ஸ் வீரர்கள்லாம் சேர்ந்து ஏழாயிரம் பேர் இருக்காங்க. அங்கே ஒரு ஏர் பவர் இருக்குது. அது கீழே லாட்வியாவில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவோட வீரர்கள் ஏழாயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு பேர் இருக்கிறாங்க. ஹோஸ்ட் நேஷன் ஏழாயிரத்தி நானூறு பேர் இருக்காங்க. அது எந்த நாடுகள் சிம்பிளே இருக்குது பாருங்க. அது போலந்தில் தான் அதிகபட்சமான வீரர்கள் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அவங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வீரர்கள் இருக்காங்க. அமெரிக்க வீரர்கள் மட்டும் பத்தாயிரத்தி ஐநூறு. அதுக்கு கீழே நான் ரொமானியா இல்லை ஸ்லோவாக்கியா இருக்காங்க. அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி நூறு வீரர்கள் இருக்காங்க. ரொமானியாவில் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு, பல்கேரியாவில் ஒரு தொள்ளாயிரம், ரொமானியாவில் மறுபடியும் ஒரு பத்தாயிரம் வீரர்கள் நிறுத்துறதுக்கு திரும்பி எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்புறம் அலை ட்ரூப் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா, இது இங்கே மட்டுங்க. இது இல்லாமல் ஜெர்மனி மீதி எல்லாம் சேர்த்துனீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக வரும். அந்த ஜெர்மனியில் வந்து இவங்க லிஸ்டில் இல்லை. அதாவது இவங்க பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பால்டிக் கடல் பகுதியில் இருக்கிற ட்ரூப்பை மட்டும்தான் மெயினாக சொல்கிறாங்க. இதில் இருக்கிற ட்ரூப்பை மட்டும் நாங்கள் வெளியேற்றலான் இருக்கோம். அந்த ஒரு லட்சம் வீரர்களில் ஒரு ஒரு முப்பதாயிரம் வீரர்களை நாங்கள் வெளியேற்றலான் இருக்கோன்றாங்க. அப்படி முப்பதாயிரம் வீரர்கள் வெளியே வந்தால் கூட கஷ்டம்தான். சப்போஸ் நினச்சி பாருங்களேன், இப்போ நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் வீரர்களும் நாங்கள் வெளியேறோம், இதனால எங்களுக்கு என்ன பயன், உங்கள் நாட்டை காப்பாற்றி என்ன புரிய என்ன? காலையில் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், இப்போ உக்ரைன் வந்து ஐரோப்பா காப்பாத்துறதுனால ஐரோப்பாவுக்கு சம் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, நாங்கள் என்ன பலனடைய போகிறோம், அதனால தான் நாங்கள் உக்ரைனோட சொத்துக்களை கேட்குறோம். இன்னைக்கு நாங்கள் வாங்கலை அப்படின்னா நாளைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோங்க, நீங்கள் பலனை அனு அனுபவிச்சுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த வார்த்தை ரொம்ப தெளிவாக்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் ஐரோப்பா தரப்புல வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா இவங்க வெளியேற ஆரம்பிச்சிருவாங்க. சரி நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு விட்டுட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. ஏன்னா வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து எச்சரிக்கைகள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்கா இல்லைன்னா எங்களை ஐரோப்பா வந்து காப்பாத்திரும், அவங்க தான் ஆச்சா போச்சான்னு அந்த போற ஒரு பக்கம் உசி பேத்திட்டு இருக்காங்க. சரி ஜெலன்ஸ்கி தான் அப்படி சொல்றாங்கன்னா, நார்வே தரப்பு நார்வேனுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவோட ப்ரோபகண்டாவும் அப்படியே அவர் பரப்பிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு it's very dangerous ஒன்று மாதிரிலாம் அவங்களுக்கு வார்னிங் கொடுக்குறாரா இல்லை அவங்க தரப்புலேயே சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பில்டப் விட்டுருந்தாங்க ஐரோப்பா நாடுகள். சரி இது மட்டுமா அப்படின்னா ஐரோப்பா நாடுகளுக்கு மற்றும் ஒரு ஷாக் கொடுத்தார். இந்த ஷாக்கிலிருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா ஜி செவன் நாடுகள் வந்து ரஷ்யா அக்ரெஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா உக்ரைனுக்கு எதிராக தொடர்ந்து போரில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உக்ரைன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க அதை ஜி செவன் நாடுகள் வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஜி செவன் நாடுகளில் அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ தேவையில்லாத வேலை, இது எதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு உடனே தடை வீசிட்டாங்க. சரி உக்ரைன் ஓடி வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து இப்போ ஐநா நம்ம கூட்ட போகிறோம் இல்லையா, ஐநாவோட சிறப்பு கூட்டத்தை கூட்டி ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை அறிவிச்சுட்டு உடனடியாக வீரர்களை வெளியேற வேண்டும். ஏன்னா மூன்றாவது வருஷம் வரப்போகுது இப்போ போர் ஸ்டார்ட் பண்ணி அந்த மூன்றாவது வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துச்சுன்னா அந்த மூன்றாவது வருஷம் வரதுனால இப்படி ஒரு வார்த்தையை நம்ம உடனடியாக வெளியேற வேண்டும்னு தீர்மானத்தை கொண்டு வரலான்னும் போது ரஷ்யா முன்னா ரஷ்யான்னு பாருங்க அமெரிக்கா முன்னாடி ஓடி வந்து தடுத்துட்டாங்க. சரி இதை தான் தடுக்கிறாங்கன்னா ஐரோப்பா நாடுகள் என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம எல்லாம் ஒன்றிணைந்து ஜி செவன் நாடுகள்ல இருந்து பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும், அட்லீஸ்ட் ஒரு கண்டனமாவது நம்ம தெரிவிக்கலாம் அப்படின்னும் போது நோ நோ அந்த அந்த வேலையே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது இதுக்கு முன்னாடி இருந்த அந்த வரைபடத்தை பாருங்க, அந்த கத்திரிப்பூ கலர்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே ரஷ்யாவுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதாவது கண்டன தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது இந்த கத்திரிப்பூ கலர்லாம். ஆனால் இன்று அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக மாறினதுனால மற்ற நாடுகளும் யோசனை பண்றாங்க. இப்போ ஐரோப்பா மட்டும்தான் தனித்து நிற்கிறாங்க. எப்படி இருந்த உலகம், ரஷ்யாவை எதிர்த்து ஒட்டுமொத்த தேசமும் இருந்த உலகம் இப்போ ஐரோப்பா வந்து எதிர்த்து நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அப்படி மாறிடுச்சு. ஸோ இது எல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது தெளிவாக தெரியுது, ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யா பக்கம் முழுமையாக சாஞ்சிட்டாரு. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். நம்ம நேற்று இரவு மறுபடியும் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாலு மாகாணங்கள் மீது ஒரு பெரிய ஒரு தாக்குதல், பெரிய அளவுக்கு சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஒரு சில இடத்துல இழப்புகள் ஏற்பட்டதா சொல்றாங்க. சமீபத்தில் நடக்கிற இதுக்கப்புறம் நடக்கப்படுகிற தாக்குதல்லாம் வந்து மேபி அமெரிக்காவே கிரீன் லைட் கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளை ஏற்று பேசிட்டாரு, நம்ம பேச்சுக்கு வரமாட்டேன்றாருன்னும் போது அடிச்சுதான் வழிக்கு வர வைக்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள். பதிலடி இவங்க தாக்கல் நடத்தினா கூட அதுக்கு வேறு விதமான திட்டங்களை தீட்டியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்காங்க. சிம்பிளாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸை கொண்டு வரணும் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஆக்சுவலாக நாங்கள் சவுதி அரேபியாவுக்கும் நம்ம கூப்பிட வேண்டியதுதான். அவர் எப்போ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணாமல் போனாரோ அப்பயே அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்ந்து விட்டோம். அதனால தான் அவரை ரிஜெக்ட் பண்ணோம். இதுக்கப்புறமும் அவரை ரிஜெக்ட் பண்ணணுமா கூப்பிடணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது ஜெலன்ஸ்கி தான். கையெழுத்து போட்டுன்றாங்க, அது எந்த கையெழுத்து? அதாவது உக்ரைனை எழுதி வாங்குறதுல அமெரிக்கா தரப்புல ரொம்ப டார்கெட்டடா இருக்கிறாங்க. நீ எழுதி கொடுத்துரு, பாதி சொத்து எங்களுக்கு எழுதி கொடுத்துருந்தா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. அப்போ புரியல, இப்போ புரிய ரொம்ப ஆர்வமாக இருந்தார். ஓடி வந்து பைடன் தாத்தா வந்து என்ன வேலை, இந்த வீடியோ பாருங்க. ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்காவில் போயிட்டு ரஸ்கா புஸ்கா குஸ்கான்னு எல்லாத்துக்கும் குஸ்கா கொடுத்து எல்லாரும் கொடியை தூக்கி இந்த பக்கம் ஆட்டி அங்கே உக்ரைனுடைய கொடியில சைனை போட்டு வென்றுவா மகனேன்ட்டு சுப்பி எண்ணெய் பொட்டை வச்சு அனுப்பி வச்சாங்க ஜெலன்ஸ்கியை. இப்போ தலைவர் நினைச்சு பார்ப்பாரு, அன்னைக்கு புரியல இன்னைக்கு புரியுதுன்னு நினைச்சிருப்பாரு. ஆனா எங்களுக்கு அன்னைக்கே புரிஞ்சிடுச்சு, உன்னை வந்து மொத்தமா முடிக்க போறாங்க ராசா, நீ வந்து பின்னாடி இதுக்கு எல்லாம் நீ அனுபவிக்க போற அப்படின்னு தெரிஞ்சும் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒருத்தர் வந்து சும்மா வந்து வலினியா பில்லியன் கணக்கில் ட்ரில்லியன் கணக்கில் ஒன்று கொடுத்து உதவி பண்றாங்கன்னா என்ன, எல்லாரும் அடிமட்ட முட்டாள்களா? இதே ஐரோப்பாவே ஓடி வந்து உங்களுக்கு உதவி பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு சில காரியங்கள் உங்களால் நடக்க வேண்டி இருக்கிறது. அமெரிக்கா மிச்சம் மீதிய சொத்துக்கள் உங்களுக்கு வர வேண்டி இருக்கிறதுக்காக அவங்க ஒரு பக்கம் கணக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னா கூட, இன்னொரு உங்களுக்கு ஃபைனல் கிளைமேக்ஸ் தான் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. என்னன்னா பிரான்ஸும் இந்த பக்கம் யூகேவும் என்ன வீரவாசனம் பேசினாங்க. இன்னைக்கு காலையில் கூட பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் என்ன சொன்னார், நான் பார்த்துக்கிறேன், ஒத்தாளா நான் பார்த்துக்கிறேன், ஒட்டுமொத்த உக்ரைனையும் எங்கள் வீரர்கள் அனுப்ப போறேன்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு திடீர்னு சாயந்தரம் வந்த செய்தி என்ன தெரியுமா, அவங்க கியூ பத்திரிக்கையே சொல்றாங்க, ட்ரம்ப்பு கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்களாம், சார் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்குள்ளார, அதாவது நீங்களும் புட்டினும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறோம், எங்கள் தரப்பு உள்ள கருத்துக்களை நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க பாரு. சரி ரைட்டு, இவங்க எந்த பாதையில் போகிறாங்க, அந்த வீர வசனம்லாம் என்ன ஆகுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஏதோ இப்போதைக்கு பத்திரிகைகளை அட்டென்ஷன் பண்றதுக்காக நாங்களும் இருக்கோம்னு சொல்றதுக்காக பண்றாங்க. ஆனா இது ரொம்ப நாள் நீடிக்காது. இவங்களை நம்பி ஜெலன்ஸ்கி ஏதோ பெருசா மறுபடியும் ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு குஸ்கா சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னா சாப்பிட வச்சுட்டு ஒரே மட்டும் இருக்கிறது இழந்துட்டு போக போறாரு. ஒட்டுமொத்த நாட்டையும் இழந்துட்டு அங்க ஒண்ணு பாதி அமெரிக்காவுக்கும் பாதி ரஷ்யாவுக்கும் எழுதி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவர் எப்போ உணர போறோ தெரியல. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். ஐரோப்பாவில் ரொமானியாவுடைய தேர்தலில் ஜாக்ரோஸ் அவருடைய தேர்தலை தடை விதிச்சாங்கல்ல, உடனடியாக அமெரிக்கா வந்து தலையிடுது. தேர்தலை நடத்தினது ஏன் நீங்க தடை விதிக்கிறீங்க, ஜாக்ரஸ் அவரோட வெற்றி அனௌன்ஸ் பண்ணுங்கன்றாங்க. ஆனா அதே ஜாக்ரஸ் அவர்கள் ரஷ்யா ஆதரவாளராக சொல்லப்படுகிறது. நேட்டோ வந்து அங்க பெருசா பயங்கரமா ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்றதெல்லாம் பிளான் பண்ணாங்கல்ல, அதை அமெரிக்காவே வேண்டான்னு சொல்றாங்க. நான் நாங்க எதுக்கு செலவு பண்ணணும், அங்க போயிட்டு நாங்க எதுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண சொல்லிட்டு அந்த ஃபண்டையும் நிறுத்திட்டாங்க. அதனால நீ வாராசா நீயே வந்துருன்ற மாதிரி தான் மறுபடியும் ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. இது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ நம்ம காசா இஸ்ரேலுடைய போகலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக நேராக இப்போ நம்ம காசாக்குள்ளே போயிடலாம். இப்போ அது மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே இன்று நாலு பேர் இறந்த நிலையில் ஒப்படைக்கிறாங்க. அதில் வந்து அஞ்சு வயசு குழந்தை, ஒரு எட்டு மாத குழந்தை, அம்மா, அந்த அம்மா பிபாஸ் அப்படின்றவங்க, அப்புறம் ஒருத்தர் எழுபத்தி மூணு வயசு ஒருத்தர், இவங்க இவங்களுடைய உடல்கள் வந்து ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைனுடைய தாக்குதலில் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் டெட் பாடியோட டேட் மென்ஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த டேட் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி டேட்டை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த உக்ரைன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைனே வருது பாருங்க என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடுமையான ஒரு எதிர்ப்பு. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா இது ஒரு செலிப்ரேஷன் மோடு மாதிரி. இதற்கு முன்பு எப்படி வீரர்களை வெளியிடும் போது என்ன மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் மோடில் வெளியிட்டாங்களோ அதே மாதிரியான செலிப்ரேஷன் மோடில் வெளியிட்டிருக்காங்க. இது அமெரிக்கா தரப்புலையும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் தரப்புலையும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு சனிக்கிழமை ஒரு ஆறு பேர்த்த விடுறாங்க. ஒட்டுமொத்தமாக அஞ்சு புல்டோசரையும் ஒரு பதினஞ்சு டெம்பரரி வீடுகள், அந்த கண்டெய்னர்ல இருக்கக்கூடிய வீடுகளும் உள்ள அலோவ் பண்ணியிருக்காங்க. எகிப்து வந்து ரொம்ப நாளாக ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது புல்டோசர் வெளியே நிறுத்தி வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாளாவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ஒரு நாலு உள்ள விட்டுருக்காங்க. மறுபடியும் காசா மக்களிடம் இந்த லீஃப் வந்து கீழே போட்டிருக்காங்க. இதற்கான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. காசானுடைய மக்கள் நீ விரும்பினாலும் விரும்பலனாலும் உங்களை வெளியேற்ற போகிறோம், மறுபடியும் நாங்கள் கட்டமைக்க போகிறோம். இது எங்களுக்கும் ட்ரம்ப்புக்கான பிளான் இது. ஸோ விருப்பப்பட்டு வெளியேறுங்க, நிச்சயம் நாங்கள் ஹமாஸ் இல்லாத அந்த காசாவை உருவாக்க போகிறோம், நல்ல ஒரு காசாவை படைக்க போகிறோன்றமா நிறைய வசனங்கள் எல்லாம் வந்து போட்டிருந்து இன்னைக்கு இந்த வீடியோ எல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் இன்று நெதன்யாகு அவர்கள் தரப்பிலிருந்து கண்டிப்பாக நாங்கள் ஹமாஸை எலிமினேட் பண்ணி தீரும், இதற்கான பதிலடிகள் வந்து கொடுத்தே தீருன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். நம்ம நேற்றையே வந்து நெதன்யாகு அவர்கள் தரப்புல இருந்து நாளை எங்களுக்கு ஒரு துக்கமான நாள், இந்த நாளை வந்து நாங்கள் மறக்க முடியாத ஒரு நாட்களாக உருவாக்குவோம் என்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் இங்கே நடந்த நிகழ்வுகள் மேபி இது கொஞ்சம் ஹமாஸ் தரப்புல ஆரவாரம் இல்லாமல் கொஞ்சம் ஆர்ப்பரிப்பு இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அமைதியாக கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த பேச்சுவார்த்தை ஸ்மூத்தாக வந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இது எல்லாம் இன்னும் அந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ற மாதிரி ஆயிடுச்சு இருக்கிற பிரச்சனையை. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் வந்து ரொம்ப மௌன அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. உடனே உங்களுக்கு தோணும், ஏன் அவங்க வந்து இவ்வளோ அடி அடிச்சாங்களே, இவ்வளோ தாக்கல் நடத்தினாங்களே, அப்பெல்லாம் அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தோணும். ஆனால் அக்டோபர் ஏழாம் தேதி தான் பிரச்சனை. அதுக்கு முன்னாடி இருந்த ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் நம்ம வள வள கொல கொலன்னு இழுத்தோம்னா மறுபடியும் அது போயிடும். அவங்க வரலாறு தெரியுமா, இவங்க வரலாறு தெரியுமா நம்ம இழுத்தோம் அப்படின்னா அது பிரச்சனை வரும். ஏன்னா இது ஷார்ட்டாக முடிக்க வேண்டிய பதிவு. அது இல்லாமல் என்னன்னா அக்டோபர் ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணது தான் பெரிய பிரச்சனையே. ஸோ இதை வந்து நம்ம முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவங்களோட என்ன இப்போ அரபு நாடுகள்லாம் ஒன்றா கூட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நாளைக்கு, குறிப்பாக ஹமாஸுக்கு சப்போர்ட்டுக்காகவும் மக்களை வெளியேற்றக்கூடாது என்பதற்காகவும். ஸோ அப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் அமைதியாக கொடுத்துருக்கணுமோன்னு எனக்குள்ள தான் தோணுச்சு. அவன் மற்றபடி இதை நான் கருத்தாக கூட சொல்லலை நான். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி விகாரசாக இருந்தது. ஒரு படி மேலே போயிட்டு அர்ஜென்டோட மெலை இருக்கிறார்ல, மெலை, அவங்க பிள்ளைகளிடம் சொல்லிவிட்டார், மௌன அஞ்சலி அர்ஜென்டினா ஃபுல்லாக செலுத்திடுங்க, இதை நம்ம இது வந்து ஒரு கருப்பு தினமாக அனௌன்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிளோட முடிக்கிறேன். இந்த வரைபடத்தை பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா சைப்ரஸிலிருந்து காசாவையும் மேலே டமாஸ்கஸையும் ஏமன்லையும் பெரிய அளவுக்கு ட்ரோன்கள் உளவு வேலை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற தகவலோட இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் ஒரு சில தகவல் நான் சொல்ல வரணும்னு நினச்சேன். நான் குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து சீனா கிட்ட பெரிய அளவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படணும், நான் ஏற்றுமதி அதிகம் பண்ணணும்னு விரும்புகிறேன். சீனா கிட்டே இதுக்கப்புறம் நான் ரொம்பலாம் இல்லை, ஏன்னா எல்லாமே நட்பு நாடாகவே போனோம் அப்படின்னா அந்த உலகம் பூ உலகில் அமைதியாக இருக்குமேன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது, என்னப்பா நடக்குதுங்க, வர வர அதிரடி அறிவிப்புகள் கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் தெரிவிக்க விடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் நான். ஃபைனலாக ஒரு இந்திய பதிவோட முடிச்சிடலாம். சரி, முடிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை இரண்டு இந்தியர்கள் கரன்வார் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் கரன்வார் பேஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம போர் கப்பல்கள் நிற்கக்கூடிய இடம். நானும் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லலை. அந்த இடத்துல நம்ம இந்தியாவுடைய போர் கப்பல்கள் எங்கே நிற்கிறது, எப்படி நிற்கிறது, எந்த பொசிஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஃபோட்டோ எடுத்து பாகிஸ்தானுடைய ஏஜென்ட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்களாம். இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்தியாவுடைய போர்க்கப்பல் எங்கே நிற்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்கன்னா எங்கே செல்கிறது இந்த உலகம்னு நினச்சேன் நான். ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த தகவலை கொடுக்குறாங்களே, என்னை கைது பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நினச்சேன் நான், ரைட்டுன்ற மாதிரி. சரி, இன்றைக்கி ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.